இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Kottumala Pillaiyar கோவிலில் கருங்கல் தூண்கள் திருப்பணி வேலைகள் ஆரம்பம். தான் ஸ்ரீ நடராஜா அறிவிப்பு. மலேசிய திருநாட்டில் மிகவும் புகழ்பெற்ற கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலில் கருங்கல் தூண்கள் திருப்பணி பணிகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார். தற்போதுள்ள சிமெந்தி தூண்கள் அனைத்தும் முறையே அகற்றப்படும். அதற்கு பதிலாக கருங்கல் தூண்கள் நிறுவப்படும். இந்த கருங்கல் தூண்கள் அனைத்தும் வந்துவிட்டதாக அவர் சொன்னார். வரும் நவம்பர் மாதத்திற்குள் திருப்பணி வேலைகள் பூர்த்தி அடைந்ததும் மகா கும்பாபிஷேகம் மிகவும் விமர்சையாக நடத்தப்படும் என்றார்.
ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோயிலான கோட்டுமலை விநாயகர் கோயிலினுடைய திருப்பணி வேலைகள் இன்று முதல் துவக்க விழா பூஜையோடு ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. நம்முடைய கோட்டுமலை பிள்ளையார் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை இவ்வாண்டு நடத்திட வேண்டும் என்பதற்காக தேவஸ்தானம் அனைத்து வேலைகளையும் முன்னெடுத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலினுடைய தோற்றமே வேறு விதமாக இருக்கப் போகின்றது என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாண்டு நவம்பர் மாதத்திற்குள் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும் என்று நாம் முனைந்து பல வேலைகளெல்லாம் செய்து வருகின்றோம். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். அதற்கான வேலைகளெல்லாம் முடிந்தவுடன் தேதி அறிவிக்கப்படும். இப்பொழுது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து தூண்கள் எங்கெங்கெல்லாம் சிமெண்ட் தூண்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு கருங்கல்லிலான தூண்கள் அமைக்கவிருக்கின்றோம். அதற்கான எல்லா கருங்கல்லும் இப்பொழுது வந்து சேர்ந்து விட்டன. இப்பொழுது இன்றைய நாள் இங்கே இருக்கக்கூடிய 32 பிள்ளையார்களையும் நாம் பத்திரமாக எடுத்து அது மேலே எடுத்து சென்று அதற்கு வர்ணம் பூசி அதன் பிறகு அங்கு மேலே அந்த 32 பிள்ளையார்களும் வைக்கப்படும். அதனுடைய பீடங்கள், அதை தாங்கி நிற்கின்ற தூண்கள் எல்லாம் கருங்கல்லிலான தூண்கள். இந்த பிள்ளையார் கோயிலுடைய தோற்றம் மாத்திரமல்ல, கருங்கல்லினால் இருக்க வேண்டும் என்பதற்காக பலர் பலவிதமான நன்கொடையெல்லாம் அளித்திருக்கின்றார்கள். நன்கொடைகள் அளித்தவர்களுக்கு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் இத்தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்னும் பல நன்கொடையாளர்கள், நன்கொடை அளிக்க விரும்புகின்றவர்கள் கோட்டுமலை பிள்ளையார் கோயிலிலோ அல்லது மகாமாரியம்மன் கோயிலோ அவர்கள் அவர்களுடைய நன்கொடை அளிக்கலாம் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக இன்று துவக்க பூஜையோடு ஆரம்பித்து வேலைகள் நடைபெறும். இப்படி வேலை நடைபெறுகின்ற நேரத்திலே பக்தர்களுக்கு சிறு அசௌகரியம் இருக்கும். அதற்காக உங்களிடம் நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் உங்களுக்கு சௌகரியம் இல்லை, முன்பு இருப்பது போல் உங்களுக்கு சௌகரியம் இருக்காது. என வேலைகள் எல்லாம் இந்த மாதத்திலிருந்து துரிதமாக நடைபெறவிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது நிறைய வேலைகள் நடைபெறும். ஆனால் அந்த சன்னிதானம் திறந்திருக்கும். நீங்கள் வெளியே இருந்து கூட உங்கள் விநாயகர் பெருமானை தரிசித்து விட்டு போகலாம். இத்தருணத்திலே எல்லா நன்கொடையாளர்களுக்கும் நல்ல உள்ளவர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் தேவஸ்தானத்தின் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலே இருக்கின்ற கோபுரத்தினுடைய தங்க விமானத்தை நாம் மேலும் தங்கம் சேர்த்து அதை நாம் மெருகூட்ட இருக்கின்றோம். அந்த வேலையும் சேர்த்துத்தான், இந்த வேலைகள் மாத்திரமல்ல, அந்த தங்க விமானமும் மேலும் தங்கம் அதில் சேர்க்கப்பட்டு அது இன்னும் அழகான முறையிலே செய்ய வைக்கின்றோம். நான் முதலே சொன்னேனே, எல்லாவற்றுக்கும் பணம் தான் தேவை. இருப்பினும் நாம் மேற்கொள்கின்ற எல்லா வேலைகளுக்கும் நன்கொடையாளர்கள் நம்பி எங்களுக்கு பணத்தை கொடுக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் மோசம் செய்ய மாட்டோம். அதற்கிணங்க வேலைகளும் நடைபெறும். பிள்ளையார் கோயில் என்றால் எல்லோருக்கும் தெரியும், சக்தி வாய்ந்த கோயில். எனவே சக்தி வாய்ந்த கோயில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பளுவையோ பல பாரத்தையோ கொடுக்காது என்பதில் எனக்கு 80% எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த வகையில் இந்த திருப்பணி வேலைகள்லாம் முடிந்து நாம் நினைத்திருக்கின்ற அந்த நவம்பர் மாதத்தில் ஒரு நல்ல தேதியில் ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமை மிக விமரிசையாக இந்த கோயிலினுடைய கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லுங்கள் வழங்கிய நன்கொடை மூலம் இந்த திருப்பணி வேலைகள் தொடங்குகிறது. மலேசியாவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவில் விளங்குகிறது. இந்த திருப்பணி வெற்றி பெற பக்தர்கள் தங்களால் இயன்ற அளவு நன்கொடை வழங்கலாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இன்று காலையில் சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் திருப்பணி வேலையை தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். சிவஸ்ரீ சிவகுமார் மற்றும் சிவஸ்ரீ சிவானந்த குருக்கள் ஆகியோர் இந்த சிறப்பு பூஜையை நடத்தி வைத்தனர். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் அறங்காவலர் டத்தோ கண்ணா சிவகுமார், சந்திரசேகரன், நாராயணசுவாமி, டத்தோ சுரேஷ்குமார், பொருளாளர் டத்தோ அழகன், வாரிய உறுப்பினர் டாக்டர் முனியப்பா உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரேசிலில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது மலேசிய பிரதமரும் நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் மிகச்சிறந்த சந்திப்பு நடைபெற்றது என்று இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மலேசியா இந்தியாவிற்கு ஒரு முக்கிய பங்காளியாகும். மேலும் அதன் விஷன் சாகர் மற்றும் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம், குறிப்பாக கடந்த ஆண்டு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்திய வருகைக்கு பிறகு ஏற்பட்ட முன்னேற்றங்கள் குறித்து இரு தரப்பினரும் மதிப்பாய்வு செய்தனர். தகவல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பு போன்ற அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் துறைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பில் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக காட்டியுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையே முதலீடு மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். கோத்தகெமுனிங் சட்டமன்ற அளவிலான 2024ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்படும் விருது விழா தைனிகா மண்டபத்தில் உற்சாகமாக நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வில் சிறந்த தேர்ச்சியினை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழா விமர்சையாக நடந்தேறியது. மாணவர்களின் சாதனைகளை கொண்டாடவும் அவர்களின் கல்வி பயணம் முழுவதும் தங்கள் குழந்தைகளை ஆதரிப்பதில் சோர்வடையாத ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் முக்கிய பங்கை பாராட்டவும் ஒரு ஊக்கமளிக்கும் தளமாக இது அமைந்திருக்கிறது. கோத்தகெமுனிங் மாநில சட்டமன்ற உறுப்பினர் ADUN அலுவலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாவில் JPSN கற்றல் துறையின் மூத்த உதவி இயக்குநர் அசிலாவதி பிந்தி அபுபக்கர், கோத்தகெமுனிங் மாநில நகராண்மை மன்றத்தின் கீழ் உள்ள உறுப்பினர்கள், கிராம தலைவர்கள் மற்றும் இந்திய சமூக தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோத்தகெமுனிங் மாநில சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சாம்புநாதன் தனது உரையில், கல்வி என்பது சிறந்த முடிவுகளை அடைவது மட்டுமல்ல, ஒரு முற்போக்கான சமூகம் மற்றும் போட்டி நிறைந்த தேசத்தின் வளர்ச்சிக்கு ஒரு உறுதியான அடித்தளமாகும் என்று வலியுறுத்தினார். நீங்கள் அனைவரும் எதிர்காலத்தின் தலைவராக இருப்பீர்கள் என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன். உங்கள் திறனை எப்போதும் சந்தேகிக்காதீர்கள். SPM வெற்றி என்பது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்று அவர் இடி முழக்கத்துடன் கூறினார். நீங்கள் தொடர்ந்து முயற்சித்தால் நீங்கள் கனவு காணும் எதையும் நீங்கள் அடையலாம். கோத்தகெமுனிங் மாநில சட்டமன்ற தொகுதியில் உள்ள பள்ளிகளை சேர்ந்த மொத்தம் 159 மாணவர்கள் பாராட்டப்பட்டனர். அவர்களின் சாதனைகளை அங்கீகரிக்கும் விதமாக 38,400 வெள்ளி ஒதுக்கப்பட்டு மாணவர்களுக்கு ஒரு சிறந்த விருதாக வழங்கப்பட்டது. இந்த பங்களிப்பு உள்ளூர் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியை ஆதரிப்பதில் கோத்தகெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.